ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி தமிழ் மாத ராசி பலன் 2024க்கான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலருக்கும் ஜோதிடத்தில் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஜோதிடத்தில் பல பேருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவரை சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன் ஆபத்தை கொடுக்க போதா அதிர்ஷ்டத்தை கொடுக்க போதா அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. இந்த ஆடி மாத ராசி பலன் கன்னி ராசி நேயர்களுக்கு எப்போல இருந்து பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா 17/7/2024 முதல் 17/8/2024 வரை உள்ள ராசி பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது அமைதியாக இருந்தபடியே எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய ஒரு கன்னி ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அமைதியாக இருந்தபடியே எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் விரியாதிபதி சூரியனோடு கூடியிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில விரயங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் இருப்பதால் ஆரோக்கியத்துக்கு என்று ஒரு தொகையை செலவிடும் சூழல் உருவாகலாம். இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகமாக செலவிட ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டாலும் பெரிய அளவில் எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. ராகு கேதுக்களின் ஆதிக்கம் இருப்பதால் ஏற்ற இறக்க நிலை மாற யோக பலம் பெற்ற நாளில் முறையான வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு இந்த ஆதிக்கம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு யோக பலம் உங்களுக்கு உண்டான நீங்க அந்த நாள்ல கடவுள் வழிபாடு செய்வது உங்களுக்கு உகந்ததா இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா நவ கிரகத்தில் சுப கிரகமான குரு பகவான் இப்பொழுது மேச ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் குரு பகவான் அடியெடுத்து வைத்திருப்பதால் வேலை பளு உங்களுக்கு கூடலாம். அதாவது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறதுனால உங்களுக்கு வேலை பளு இந்த மாதிரி சூழ்நிலைகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தி தராது. இந்த நேரத்தில் உங்களோட பொருளாதார நிலை இப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படாமல் இதற்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் உருவாகும் அப்படின்னு நினைக்கலாம். உங்களுடைய உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் உறுதியாகவும் வாய்ப்பு இருக்கு. வாகனத்தில் தொல்லைகளும் வளர்ச்சிக்கு இடையூறுகளும் அதிகரிக்கலாம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சிரமமான நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் வாகனத்தில் செல்லும்போது ஏதாவது தடங்கள் ஏற்படுவதற்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடிய விஷயங்களும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு மனக்கசப்பு அதிகரிப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் எந்தவித மனக்குழப்பமும் அடையாமல் நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கலாம். குருவின் பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களில் பதிவதால் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக தாமதப்பட்டு வந்த காரியங்கள் இப்பொழுது நடைபெற தொடங்கலாம். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளலாம். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாது காப்பாற்றி விட வேண்டும் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பார்த்தீங்கன்னா பழைய கடன்களை பைசல் செய்தாலும் புதியதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதே போல கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் யோசனையை நீங்க கேட்டு நடக்கிறதுனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குழப்பங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம். சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் மருத்துவத்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கலாம். தாயின் உடல் நலம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சீராகலாம். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களை மேல் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதில் பார்த்தீங்கன்னா அதிக கவனம் செலுத்துவீர்கள். வெளிநாட்டு வணிகம் உங்களுக்கு ஆதாயத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம். ஆடி 7ஆம் தேதி சிம்மம் ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிநாதன் புதன் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது கன்னி ராசி நேயர்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும். அதாவது விரயஸ்தானத்திற்கு வரதுனால உங்களுக்கு விரய செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வரவு வருவதற்கு முன்னதாகவே உங்களுக்கு செலவுகள் காத்திருக்கும். என்னதான் வரவு வந்தாலும் அதற்கு ஏற்றவாறு செலவுகள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கலாம். அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு இடம் மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரி யோசனைகள் உங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் கெடுபிடியின் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் விருப்ப ஓய்வு பெற்று பணியிலிருந்து வெளியேற முடிவு செய்வீங்க.
அரசு வேலையில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டாம். அதாவது ஏதாவது ஒரு பொறுப்பை கன்னி ராசி நேர்களான உங்களிடம் கொடுக்கும்போது அந்த பொறுப்பை தட்டி கழிக்காமல் நீங்களே செய்ய வேண்டும். அந்த பொறுப்பை வேறு ஒருவரிடம் கொடுத்து செய்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சில சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கலாம். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கலாம். மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசணுங்க. உறவினர் வழியில் ஒரு தொகையை கொடுத்து உதவும் சூழ்நிலை உருவாகலாம். அதே போல பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேர்களுடைய பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி உங்களுக்கு பலனை தரலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் லாபமும் பிற்பகுதியில் விரயமும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளின் ஆதரவு குறையலாம். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா மன கட்டுப்பாடு அவசியம் தேவை. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன் இருப்பவர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால பெண்கள் இந்த நேரத்தில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கலாம். பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி உங்களுக்கு கைகூடி வருங்க. பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய முயற்சியை கண்டிப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரதுனால அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே போல் கன்னி ராசி நேர்களுக்கு வருமானம் திருப்தியை தருங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேர்களுக்கு வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு திருப்தியை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே போல் உங்களுக்கு விரைய செலவுகளும் அதிகமாக இருக்கிறதுனால எந்தவித மன கஷ்டமும் உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஏதாவது சிறு மன கஷ்டமும் வந்தால் கூட அது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசி நேர்களுக்கான பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பான நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை 19, 20, 25 மற்றும் 30. அதே போல் ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 10, 11, 15 மற்றும் 16. இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேர்களுக்கு கொஞ்சம் சிறந்த நாட்களாக கண்டிப்பாக இருக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் பார்த்தீங்கன்னா கரும் பச்சை. கன்னி ராசி நேர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் கரும் பச்சையாக இருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கலாம். ஸோ கன்னி ராசி நேர்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன் அவங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு, அதே போல் அவங்க வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேர்கள் இந்த பலனுக்கேற்ப நீங்கள் வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.